நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சபதம் எடுத்த இஸ்ரேலு எதற்கும் தயார் அப்படின்னு முஷ்டியை முறுக்கியிருக்கு ஈரான். சற்று முன் இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்திருக்கும் லேட்டஸ்டான தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் வந்து இஸ்ரேல் மேல குண்டுமழை பொழிஞ்சிருக்காங்க இல்லையா, இதனால இந்தியாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, இந்தியாவுடைய அஸ்திவாரத்தையே காலி செஞ்சிருக்கு இந்த தாக்குதல் அப்படின்னு தான் நாம சொல்லணும். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா முதல் முறையாக ராட்சசனை அவிழ்த்து விட்டுருக்கு ஈரானு, அப்படியே நொறுங்கி போயிருக்கு இஸ்ரேலு, நடுங்கி போயிருக்காங்க அமெரிக்கா. அதே போல இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவசர அவசரமாக போன் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. ஆனா பதற விட்டுருக்கிறாரு விளாடிமிர் புட்டின் அவர்கள். ரஷ்யா வந்து இஸ்ரேலை பதற விட்டுருக்கு. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹமாஸ் ஹிஸ்புல்லா படைகளுக்கு ஆதரவாக ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறதுனால மத்திய கிழக்குல போர் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இந்த போர் சூழல் காரணமாக மூன்றாவது உலக போர் ஏற்படுமோ அப்படின்னு அஞ்சப்படுது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் களத்துல குதிச்சிருக்கிறதுனால பெரும் பரபரப்பு நிலவிட்டு வருது. ஹமாஸ் ஹிஸ்புல்லா ஆகிய தங்களுடைய ஆதரவு அமைப்புகள் மேல இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை பொறுக்க முடியாம இஸ்ரேல் மீது இப்போ ஈரான் வந்து பதில் தாக்குதலை தொடங்கியிருக்கு. இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவியிருக்கு ஈரான். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய ஏவுகணைகளை அமெரிக்கா கடற்படையினர் நடுவான்ல தடுத்து அழிச்சிருக்காங்க. மத்திய கிழக்குல தாக்குதல் தொடர்றதுனால உலக அளவுல போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. ஈரானுடைய தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு அவர்கள் அவசர ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு. ஈரான் வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சிருச்சு, அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சாரு. எந்த மாதிரியான தாக்குதலையும் எதிர்கொள்வோம் அப்படின்னு ஈரான் அதிபர் மசூத் பெஸ்கியான் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இதனால மேற்காசிய நாடுகள்ல போர் பதற்றம் தீவிரமடைஞ்சிருக்கு. இஸ்ரேல் ஈரான் இடையே ஏற்பட்டிருக்கும் இந்த பயங்கர மோதலுக்கு ஐநா சபையுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்ரஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. மத்திய கிழக்கு மோதல்கள் தீவிரமடைவதை கண்டிக்கிறேன், இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னாரு. மேலும் இஸ்ரேல் பிரதமரை கொல்ல போவதாக ஈரானுடைய உளவுத்துறை வந்து மிரட்டல் விடுத்திருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உள்ளிட்ட பலரை இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் அப்படின்னு பட்டியலிட்டிருக்காங்க ஈரானுடைய உளவுத்துறை அமைச்சகம். இது மட்டும் இல்லாம ஈரான் நடத்திய தாக்குதல்ல அயன்டோமுக்கு வந்து விபூதி அடிச்சிருக்கு ஈரானு. முக்கிய விமான தளத்தை வந்து ஒண்ணுமில்லாம செஞ்சிருக்கு ஏவுகணைகள். இஸ்ரேலுடைய முக்கிய விமான தளமாக கருதப்படும் நெவடிம் விமான தளத்தை ஈரானுடைய ஏவுகணைகள் வந்து பதம் பார்த்திருக்கு. இந்த தாக்குதல்ல விமான தளம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக ஈரான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நேற்று இரவு ஈரான் வந்து தன்னுடைய தாக்குதலை தொடங்கியிருக்கு. சுமார் இருநூறுக்கும் அதிகமான கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் வகை ஏவுகணைகளை ஈரான் வந்து இஸ்ரேல் மேல ஏவுச்சு. ஈரான் புரட்சி படையினர் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. தாக்குதலுக்காக ஃபட்டா ஒன் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுது. இது குறைந்த தொலைவில் இருக்கும் இலக்குகளை துல்லியமாக தாக்க பயன்படுத்தப்படுது. குறிப்பாக முன்னூறுல இருந்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இலக்குகளை குறிவைக்க இந்த வகை ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுது. தங்கள் உள்நாட்டு தயாரிப்புகளான இந்த ஏவுகணைகளுடைய தாக்கும் திறன் துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை தன்னுடைய முதல் தாக்குதலுக்கு ஈரான் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆனால் இஸ்ரேல் வசம் அயன்டோம் அப்படின்னு சொல்லப்படுகிற பாதுகாப்பு அம்சம் வந்து இருக்கு. இது வானில் வரும் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கியளிக்கும் அம்சம் கொண்டது. இந்த பாதுகாப்பு அம்சத்தையும் மீறி ஈரான் ஏவுகணைகள் எப்படி தாக்குச்சு அப்படிங்கிறதான் தற்போது விவாதமாக இருக்கு. இதுக்கு சில காரணங்களும் சொல்லப்படுது. முதல் காரணம் வந்து எண்ணிக்கை. அதாவது ஒரே சமயத்துல அதிக எண்ணிக்கையிலான ஏவுகணைகள் ஏவப்படும் போது எதை தாக்கி அழிப்பது அப்படிங்கிற குழப்பம் ஏற்படும். அதனால சரியாக எதையும் குறிவைக்க முடியாது. இரண்டாவது வந்து வேகம். அதாவது ஃபாட்டா ஒன் அப்படிங்கிற இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்து ஒலியை விட நாலு மடங்கு வேகத்துல பயணிக்கும். யோசிச்சு பாருங்க, மணிக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல உங்களை நோக்கி ஒரு ஏவுகணை வருது அப்படின்னா அதை எப்படி எதிர்கொள்ள முடியும்? இப்படிதான் இஸ்ரேலுடைய அயன்டோம் கோட்டை விட்டுருக்கு. இந்த தாக்குதல சுமார் தொண்ணூறு சதவீத ஏவுகணைகள் இலக்கை சரியாக குறி வச்சு அழிச்சிருக்கு. இது குறித்து ஈரான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மூன்று இலக்குகளை குறி வச்சோம். ஒன்னு உளவு வேலைகளை செய்யும் மொசாத்துடைய தலைமை அலுவலகம், இரண்டாவது அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் எஃப் பிப்டீன் விமானங்களை கொண்டுள்ள நெவடிம் விமானத்தளம், மூன்றாவது ஹிஸ்புல்லா தலைவரை கொல்ல பயன்படுத்தப்பட்ட ஹெட்செரிம் விமானத்தளம். இந்த இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுல ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நெவடிம் விமானத்தளம் முற்றிலுமாக சேதமடைஞ்சிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அதே போல மொசாத் தலைமையகம் அருகில ஏவுகணைகள் தாக்கியதுல பெரிய பள்ளம் உருவாகியிருக்கு. இது இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுது. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. பதில் தாக்குதல் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிக்கொள்ள ஒரு நாடே இருக்காது அப்படின்னு ஈரான் வந்து திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இஸ்ரேல் ஈரானும் மாறி மாறி தாக்குறதுனால இந்தியாவுடைய அஸ்திவாரமே இப்போ அப்படியே ஆட்டம் கண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஈரானுடைய நேற்றைய தாக்குதல் மூலம் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறையும் உளவுத்துறையில் இருக்கும் ஓட்டையும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக கருத்து நிலவுது. இஸ்ரேல் கடந்த ஒரு வருஷமாக தன்னுடைய அண்டை நாடுகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வரும் காரணத்தினால ஈரானுடைய தாக்குதலை உலகம் முழுவதும் இருக்கும் பாலஸ்தீன மக்களுடைய ஆதரவாளர்கள் கொண்டாடி இருக்காங்க. பாலஸ்தீன மக்களுடைய ஆதரவாளர்களின் கொண்டாட்ட வீடியோ, புகைப்படங்கள் ட்விட்டர்ல மலை போல குவிந்து கிடக்கு. இதே வேளையில இஸ்ரேல் இதற்கு பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் திட்டவட்டமாக அந்த நாட்டு ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ஈரான் மத்தியிலான போர் மூலம் அதிகம் பாதிக்கப்பட போவது கச்சா எண்ணெய் தான். சர்வதேச கச்சா எண்ணெய் சந்தையில ஈரான் பங்கீடு கணிசமாக இருக்கிறது மட்டுமில்லாம பல நாடுகளுக்கு தினசரி அடிப்படையில சப்ளை செஞ்சுட்டு வருது. இந்த நிலையில இந்த தாக்குதல் மூலம் ஈரான் கச்சா எண்ணெய் விநியோகம் பாதிக்கப்படும். கடந்த சில நாட்களாக கச்சா எண்ணெய் விலை குறைந்து வந்த நிலையில இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறையும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலவுச்சு. ஆனா நேற்றைய தாக்குதல் மூலம் கச்சா எண்ணெய் விலை சர்வதேச சந்தையில தடாலடியாக அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு காலையில வர்த்தகத்துல டபிள்யூ டி ஐ கச்சா எண்ணெய் விலை பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதே போல ஐரோப்பிய சந்தையில முக்கிய ஆதாரமாக இருக்கும் பிரெண்ட் கச்சா எண்ணெய் வந்து ஒன்னு புள்ளி ஆறு ஜீரோ சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்கு. இந்த விலை உயர்வு கச்சா எண்ணெய் வர்த்தக சந்தையில பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். மேலும் இந்த விலை உயர்வு உடனே நிறுத்தப்படாது, தொடர்ந்து அடுத்த சில நாட்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுதான் முக்கியமான பிரச்சனை. இதனால இந்தியாவுல பெட்ரோல் டீசல் விலை குறைப்பிற்கான வாய்ப்பு வந்து மொத்தமாக மறைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம ஈரானும் நமக்கு வந்து நண்பன், இன்னொரு பக்கம் இஸ்ரேல் வந்து மிக நெருங்கிய நண்பன் நமக்கு. இப்படி இரண்டு நட்பு நாடுகளும் வந்து ஒன்றை ஒன்று தாக்கி கொண்டிருக்காங்க. இதுல India வந்து நடுநிலைமை வகிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டு நாடுகள்கிட்டையுமே சமரசம் பேசி இரண்டு நாடுகளுடைய தலைவர்களிடம் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் பேசி இந்த போரை முடிவு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு பல வல்லுநர்கள் உள்பட பல நாட்டு மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இந்த சமயத்துல இப்படி ஒரு மிகப்பெரிய கொடூர தாக்குதல் சம்பவம் நடந்துட்டு இருக்கும் இந்த சமயத்துல இந்தியாவால் எதுவுமே செய்ய முடியாது. இதுல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. கச்சா எண்ணெய் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கிட்ட இருந்து நாம பல பொருட்கள் இறக்குமதி செய்கிறோம், ஈரான்கிட்ட இருந்து நாம வந்து பல பொருட்கள் இறக்குமதி செய்கிறோம். இப்படி நம்முடைய இந்தியாவுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்ல சிலவற்றை நாம வந்து இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனுடைய விலை உயரும். இது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய அஸ்திவாரத்துல சின்ன ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன மாதிரியான மாற்றங்கள் இனி வரும் காலங்களில் நடக்க போகுது. இந்த போர்னால India மட்டுமல்ல உலக நாடுகளே வந்து ஸ்தம்பித்து போக போறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே போல நம்முடைய இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்காங்க. ஈரானுக்கு அவசியமின்றி செல்ல வேண்டாம் அப்படின்னு இந்தியர்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. இஸ்ரேல் மீது ஈரானுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இந்திய மக்கள் வந்து விழிப்புடன் இருக்கவும் உள்ளூர் அதிகாரிகளுடைய அறிவுறுத்தலின்படி பாதுகாப்பு நெறிமுறைகளை பின்பற்றவும் தூதரகம் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவு செஞ்சு எச்சரிக்கையுடன் இருங்க, கவனமாக இருங்க, ஈரான் நாட்டிற்குள்ள தேவையற்ற பயணங்களை தவிர்க்கணும், பாதுகாப்பு முகாம்களுக்கு அருகில் இருங்கள், தூதரகம் வந்து நிலைமையை தீவிரமாக கண்காணிச்சுட்டு வர்றாங்க, மேலும் இந்தியர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த இஸ்ரேல் அதிகாரிகளுடன் தொடர்புல இருக்காங்க தூதரகம் அப்படின்னும் தன்னுடைய அறிக்கையில வந்து வெளியுறவு அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏதாவது அவசர நிலை ஏற்பட்டா தூதரகத்தினுடைய ஹெல்ப்லைனை வந்து தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு இஸ்ரேல் எச்சரித்துள்ள நிலையில தான் எப்ப வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படிங்கறதுக்காக தான் இந்தியர்களுக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அதே போல முதல் முறையாக ராட்சசனை அவிழ்த்து விட்டு ஈரான் வந்து இஸ்ரேலை நொறுக்கி இருக்கு. சிங்கம் வரப்போகுது சிங்கம் வரப்போகுது அப்படின்னு அச்சமூட்டி கடைசியில சிங்கம் வரல அப்படின்னதுமே இனி சிங்கமே வராது அப்படின்னு ஆசுவாசம் அடையும் நேரத்துல சிங்கம் வந்தா எப்படி இருக்கும், அப்படித்தான் ஈரானுடைய நேற்றைய தாக்குதல் வந்து அமைஞ்சிருக்கு. இத்தனை நாட்கள் ஈரான் வந்து அமைதியாக இருந்தது. ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளை வைத்து பிராக்சி வார், அதாவது நேரடியாக போர் நடத்தாம மறைமுகமாக இஸ்ரேல் தாக்கிட்டு வந்தாங்க. இப்போதுதான் மிகப்பெரிய அளவுல இஸ்ரேலை நேரடியாக ஈரான் வந்து தாக்கியிருக்காங்க. அதாவது ஃபட்டா ஒன் மற்றும் டூ ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தியிருக்காங்க. முதல் முறையாக இந்த இரண்டு ஏவுகணைகளை ஈரான் வந்து பயன்படுத்தியிருக்கு. ஃபட்டா ஒன் அப்படிங்கிறது ஈரானுடைய ஹைப்பர்சோனிக் நடுத்தர தூர ஏவுகணைகள்ல ஒன்றாகும். இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையால் உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த இராணுவத்தில் இணைக்கப்பட்டுச்சு. ஒரு வருஷத்துல இதை ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்காங்க. இது ஈரானுடைய முதல் ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இதனுடைய அதிக சூழ்ச்சி திறன் வேகம் காரணமாக இஸ்ரேலுடைய அயன்டோமை மிஞ்சி இஸ்ரேல் உள்ளே புகுந்து இந்த ஏவுகணை வந்து தாக்குதலை நடத்தியிருக்கு. ஃபட்டா அப்படிங்கிற அதன் பெயர் வந்து அரேபிய மொழியில வெற்றி கொண்டவர் அல்லது வெற்றியை கொண்டு வருபவர் அப்படின்னும் வெற்றியாளர் அப்படின்னும் பொருள்படுது. இதனுடைய மாடல் இரண்டு, அதாவது ஃபட்டா டூ அப்படின்னு கடந்த நவம்பர்ல கொண்டு வரப்பட்டது. முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்டது இது. ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பயணிக்கக்கூடியது.
ஒளியின் வேகத்தை விட பதிமூணு மடங்கு அதிக வேகத்தில் வந்து இது செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை அப்படிங்கிறது ஹைப்பர்சோனிக் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகும். இது ஒளியின் வேகத்தை விட அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு மடங்கு வேகத்தில் செல்லும். இல்லை அப்படின்னா ஒன்னுலேருந்து அஞ்சு மைல்கள் நொடிக்கு போகக்கூடிய வேகத்தில் செல்லும். இதன் வேகத்தை வந்து மேக் ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை வச்சு தான் ஈரான் வந்து இஸ்ரேலை கலங்கடிச்சிருக்காங்க. அதே போல போனை போட்டு ரஷ்யாவுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஹாட்லைனே வந்து கதறி இருக்கு. ஆனா இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து பதற விட்டுருக்கிறாரு விளாடிமிர் புட்டின் அவர்கள். ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் இடையிலான போர்ல தற்போது மற்ற நாடுகளும் தலையிட வாய்ப்புகள் இருப்பதாக தெரியுது. இந்த வாரத்துல தற்போது ரஷ்யா நேரடியாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாக இந்த வாரத்துல ரஷ்யா களமிறங்கியிருக்காங்க. நேற்று ஈரான் தாக்குதலுக்கு முன்பாக ரஷ்ய அதிபர் புட்டினை தொலைபேசியில தொடர்பு கொள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தீவிரமாக முயற்சி செஞ்சிருக்கிறாரு. ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு எவ்வளவு முயற்சி செஞ்சும் புட்டின் கிட்ட பேச முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டு நாட்டுடைய ஹாட்லைன் வந்து வேலை செய்யாம இருந்திருக்கு. ரஷ்யா இந்த ஹாட்லைனை எடுக்காமல் இஸ்ரேலுக்கு போக்கு காட்டிட்டு வருவதாக சொல்லப்படுது. ஏற்கனவே ஈரான் கேட்ட ராணுவ பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் நவீன ரேடார்களை மாஸ்கோ வழங்க தொடங்கியிருக்காங்க. ஈரானுக்கு ராணுவ உதவிகளை ரஷ்யா தீவிரமாக வழங்கிட்டு வருது. ரஷ்யாவுடைய பாதுகாப்பு தலைவர் செர்ஜி சோய்கு ஈரான் நாட்டு உயர்ம அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தெஹ்ரானுக்கு சென்றிருக்கிறாரு. அங்கே நடந்த மீட்டிங்குக்கு அப்புறம் ஈரானுக்கு ஆதரவாக இருப்போம், ஈரானுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. ஈரானுக்கு தேவையான உதவிகளை செய்ய நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். நாங்கள் வந்து ஈரானுக்கு உறுதுணையாக இருப்போம், தேவையான ஆதரவு நிலைப்பாடுகள் சப்போர்ட்டுகளை வழங்குவோம் அப்படின்னு ரஷ்யா அறிவிச்சிருக்கு. இந்த வாரத்துல ரஷ்யாவுடைய வருகை பிரச்சனையை வந்து புதிய உயரத்துக்கு கொண்டு சென்றிருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கும் மோதல் உலக நாடுகளுக்கு இடையிலான போராக மிகப்பெரிய மோதலாக உருவெடுக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஈரான் ரஷ்யாவிடம் நவீன ஆயுதங்களை கேட்ட நிலையில ரஷ்யா ஈரானுக்கு மேம்பட்ட வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் கருவிகளை வழங்க தொடங்கியிருக்கு. இதுல அணு ஆயுதங்களும் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் முழுக்க முழுக்க எழுந்திருக்கு. பொதுவாக சர்வதேச அளவில் இக்கட்டான காலங்களில் ஈரானுடைய தேசத்துக்கு ஆதரவாக நின்ற நாடுகள்ல ரஷ்யா ஒன்று. அந்த வகையில தற்போது ஈரான் ரஷ்யாவிடம் நவீன ஆயுதங்களை கேட்டது. ஈரான் மீது சில பொருளாதார ரீதியான தடைகள் வந்து இருக்கு. இதனால ஈரானால சில ஆயுதங்களை வாங்க முடியாது, தயாரிக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட நிலையில தான் ரஷ்யா வந்து ஈரானுக்கு மேம்பட்ட ஆயுதங்களை வழங்கியிருக்கு. கப்பல் மூலமாக வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் கருவிகளை வழங்க தொடங்கியிருக்காங்க. இதனால இஸ்ரேல், அமெரிக்கா, ஈரான் போர்ல ரஷ்யாவுடைய பங்கு வந்து மிக பெரியதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக ஒரு சில தினங்கள்ல மூன்றாம் உலக போர் வெடிக்கும் அப்படிங்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கு. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி ஒரு போர் உருவாக கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.